சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். அர்ஜுனன் தன்னோட மகன் அபிமன்யுவோட மரணத்தினால ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தான். பாரத போரோட பதிமூன்றாவது நாள் இரவுல அதே வருத்தத்தோட தூங்க போனான் அர்ஜுனன். கண்ணனோட தாமும் கைலாயம் போறதா கனவும் கண்டான். கனவுல அவனுக்கு தன்னை விட சிவபக்தியில சிறந்தவங்கன்னு யாருமே இல்லைன்னும் அண்ணன் பீமன் செய்யறது எல்லாம் வெறும் வேஷம்னு நினைச்சிட்டு இருந்தான். பீமனுக்கு பக்தின்றது கிடையாது, முரட்டு ஆள் அவன்னு என்னெல்லாம் அவனுக்கு தோண ஆரம்பிச்சது. தன்னோட பக்தியால ஈசன் கிட்ட நமக்குன்னு தனி இடம் கிடைக்கும்ன்ற எதிர்பார்ப்போட கைலாயத்துக்கு போறான். அர்ஜுனன் மனசுல நினைச்சது கண்ணனுக்கு எப்படி தெரியாம இருக்கும். உடனேயே கண்ணன் லீலையை நடத்த ஆரம்பிச்சான். ஒருத்தர் ஒரு பெரிய வண்டி நிறைய வாடி போன பூக்களை எல்லாம் கொண்டுட்டு வர்றதை பார்த்தான் அர்ஜுனன். இது என்னன்னு வண்டியை இழுத்துட்டு வர்றவர்கிட்ட கேட்டான். வேலையில மும்முரமா இருந்ததுனால அவர் பதில் சொல்லாமலே போயிட்டாரு. அர்ஜுனன் அவர் பின்னாடியே போறான். கண்ணனும் என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக பின்னாடியே போறாரு. ஏற்கனவே மலை போல குவிச்சு வச்சிருந்த வாடி போன பூக்களோட குவியலோட சேர்த்து புதுசா கொண்டு வந்த பூக்களையும் கொட்டிட்டு போறதை ரெண்டு பேருமே பார்த்தாங்க. இதை பார்த்ததும் உண்மையை எப்படியும் தெரிஞ்சுக்கணும்னு அர்ஜுனனுக்கு ஆவல் உண்டாயிடுச்சு. அங்க வந்த இன்னொருத்தர்கிட்டையும் இதே கேள்வியை கேட்டான் அர்ஜுனன். ஐயா, எங்களுக்கே வேலை அதிகமா இருக்கு, நீங்க எங்களை கேள்வி கேட்டு கேட்டு அதை தடை செய்யற மாதிரி இருக்கு, நீங்க செய்யறது சரியில்லை அப்படின்னும் ஐநூறு வண்டி வாடிய பூக்களை தான் நாங்க இங்க வந்து கொட்டிட்டு இருக்கோம், இன்னும் ஐநூறு வண்டி பூக்கள் சிவபெருமானோட பாதத்துல கிடக்குது. நேத்திக்கு பாண்டவ வீரன் பீமசேனன் செஞ்ச பூஜையில விழுந்த பூக்கள் தான் இது. இன்னைக்கு அவன் பூஜை செய்ய தொடங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் இருக்கு. அதுக்குள்ள நாங்க இந்த நிர்மாலய புஷ்பங்கள் எல்லாத்தையும் எடுத்தா தான் சிவபெருமானோட பாதத்துல புதுசா வந்த பூக்கள் எல்லாமே சேரும். இனிமேல எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். இதை கேட்டதும் அர்ஜுனனுக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியல. ஓடி போய் அவனை மறுபடியும் நிறுத்தி, ஆமா அர்ஜுனன் தானே சிறப்பா பூஜை செய்யறவன், பீமன் இல்லையே அப்படின்னு கேட்டதும் அவருக்கு கடுப்பாகிடுச்சு. உமக்கு தெரியுமோ, பீமன் தான் இந்த பூஜையை செஞ்சவன், அர்ஜுனன் செய்யறது எல்லாமே வெளி வேஷம் தான்னு சொல்லிட்டு போனான். அங்க இன்னொருத்தர் ஒரு சின்ன கூடையில கொஞ்சமா பூவை எடுத்துட்டு வர்றதை பார்த்தான் அர்ஜுனன். கண்ணன் சும்மா இருக்காம இது யார் செஞ்ச பூஜைன்னு கேட்க, யாரோ அர்ஜுனன்ற வேஷக்காரனால செய்யப்பட்ட பூஜையோட மலர்கள் தான் இதுன்னு சொன்னான். அப்போதான் புரிஞ்சுது, தான் கர்வத்தோட செய்யற வெளி வேஷ பூஜையை விட பீமன் செய்யற பக்தி பூஜை மேலானதுன்னு. அதோட அர்ஜுனனோட கர்வமும் அந்த இடத்துலயே அடங்கி போயிடுச்சு. பகவானை மனதார வழிபடாம எவ்வளவு ஆடம்பர பூஜை செஞ்சாலும் பலன் கண்டிப்பா நமக்கு கிடைக்காது. இதைத்தான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.